ரஷ்ய படைகள் அஃபென்ஸ்க்கு தயாராகி முன்னேறி போய்கிட்டு இருக்கார்கள். இதில் ஒவ்வொரு பகுதியாக ஸ்பிளிட் பண்ணி போறார்கள். அதில் சுமி பகுதியை நோக்கி ரஷ்ய படைகள் பெரும் அளவில் வந்துகிட்டு இருக்கார்கள். பிரம்மாண்டமான போர் திட்டம், சுமி விரைவில் விழுந்துரும் அப்படின்னு ரஷ்யா கூட சொல்லலை. இந்த பக்கம் உக்ரைன் அலறுது. அதிபர் ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையும் பேச்சுவார்த்தை நடக்கும்போது இவ்வளவு பெரிய துருப்புக்களோட படையெடுத்து வரார்கள், இதை கேட்க ஆள் இல்லையா, தடுக்க ஆள் இல்லையா, எல்லாரும் ஒன்று கூடி தடுக்கணும் அப்படிங்கிறாரு. ஆனால் இவர் தான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வீரவசனம் பேசினார். அப்போ ஏன் இப்போ கதறாரு அப்படின்னா நிலைமை கைமீறி போகுது. சரி, அப்படி என்னதான் படையெடுப்பு அப்படின்னா சுமார் 67,000 வீரர்களோட ரஷ்ய படைகள் சுமி நகரத்தை நோக்கி வரார்கள்ங்கிறது உக்ரைனோட ஸ்டேட்மெண்ட்டு. ரஷ்யாவோட ஸ்டேட்மெண்ட் அப்படி கிடையாது. சுமி நகரத்துக்குள்ள ரஷ்ய படைகள் எப்பயோ நுழைஞ்சிருச்சு, நுழைஞ்சு பல கிராமங்களை கண்ட்ரோல் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மிக விரைவில் சுமி பகுதி மொத்தமும் ரஷ்யா வசம் வந்துடும், கொடி பறக்கும் ரஷ்ய கொடி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கார்கள். இவ்வளவு ஒரு பெரும் தாக்குதல். அதாவது இந்த பக்கம் நாங்கள் பெல்கிராட்ல நிற்கிறோம், இன்னமும் கர்ஸ்க் பிராந்தியத்தில் நிற்கிறோம் அப்படிலாம் பூச்சாண்டி காட்டினாலும் நின்னா அங்கே ஓரளவுக்கு ஒரு 5000 10,000 துருப்புக்கள் நின்னா கூட, இல்லை போவார்கள் அப்படின்னா கூட இந்த பக்கம் 67,000 துருப்புக்களை திருப்பி விட முடியவே முடியாது. அந்த பகுதிகளை காப்பாற்றவோ இல்லை அந்த பகுதிகளில் போராடவோ ஆட்களை அங்கே தான் அனுப்ப முடியுமே ஒழிய அங்கே அப்படி ஒரு சம்பவமே இல்லைங்கிற காரணமும் அந்த பகுதி கிளியராக இருக்குங்கிறனால தான் அடுத்தடுத்த பகுதியை நோக்கி ஒரு பெரும் படையை ரஷ்யாவால் திருப்பி விட முடியுது. இந்த படை நுழையும் போது பெரிய அளவு இவர்களுக்கு எதிர்ப்பு கம்மி அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. காரணம், இந்த உக்ரைன் சைடு வந்து ஏற்கனவே வீக்காக இருக்கார்கள். வீக்காக இருக்கிறனால தான் ஜெலன்ஸ்கி இவ்வளோ தூரம் அலறாரு. இல்லாட்டி இவர் இவ்வளோ தூரம் அலறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் வரவே இல்லை அப்படின்னு பொய் சத்தியம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆள் தான் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. ஆனால் அதை மீறி ரஷ்யா ஒரு பெரிய படையெடுப்புன்னு அவரே ஒத்துக்கிறாரு. எண்ணிக்கையை அவர் சொல்லவே இல்லை. பெரிய படையெடுப்போட வருது, உக்ரைனோட தயார் நிலை பத்தாது, அதே சமயம் நாங்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கும்போது இப்படி வந்துட்டார்கள் அப்படின்னு ஒரு மல்டிபிளான சிக்னல் கொடுக்கும்போது ரஷ்யா கிட்ட இருந்து நாங்கள் உள்ள நுழைஞ்சு பல கிராமங்களை கைப்பற்றிட்டோம் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார்கள். சுமி நகரம் ரொம்ப காலமாக ரஷ்யாவோட ஹிட்லிஸ்டில் இருந்தது தான். பல தாக்குதல் வெற்றிகரமாகவும் நடத்தியிருக்கார்கள். முன்னேறுறது பின்வாங்கிறது இந்த மாதிரி ஏகப்பட்ட விளையாட்டுகளை சுமி நகரம் பார்த்துருக்கு. இப்போ சுமியை கைப்பற்றிட்டார்கள் அப்படின்னா உக்ரைனுக்கு இதுவும் ஒரு பேர் இழப்பாக தான் போகும். சுமியை கைப்பற்றலை அப்படின்னாலும் எப்படியும் ஓரளவுக்கு துருப்புக்களை அங்கே டைவர்ட் பண்ணணும், ஆயுதங்களை அங்கே டைவர்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா திடீர்னு ஒரு தாறுமாறான ஹீட்டு அந்த சுமி பகுதியில் ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளவு காலமும் உக்ரைன் முழுவதும் யுத்தம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்படி மரியபோல், பக்முத் போன்ற பகுதிகள் ஹீட்டை உச்சகட்டத்துக்கு ஜென்ரேட் பண்ணுச்சோ, அதே போல சுமியும் இப்ப நகர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி விரைவில் முடியுமா? அது ரொம்ப காலம் இழுத்துச்சு. கடைசியில உச்சபட்ட ஹீட்டை ஜென்ரேட் பண்ணுச்சு. ஒரு மாத கணக்குல, சில பகுதிகள் வார கணக்குல. இது மாதமும் வாரமும் இழுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. சூழ்நிலையை பொறுத்தவரையும் பேச்சுவார்த்தை தீவிரமா ஓடுது. அமெரிக்கா மே இல்லை ஜூன் முதல் வாரம் அப்படின்னு ஒரு டார்கெட்டை வச்சிருக்கார்கள். இதுக்குள்ள முடியும்டா யுத்தம் அப்படின்னு. அப்ப அதுக்குள்ள சுமியும் முடியும் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா இவ்வளவு கிட்ட இருக்கிறனால தான் தலைவன் அலறான். இல்லாட்டி இவ்வளவு தூரம் அலறவே மாட்டான். ஒரே வார்த்தையில பொய் சொல்லுது ரஷ்யா, அந்த இடத்துல நாங்க தான் ஸ்ட்ராங் அப்படின்னு இருப்பார்கள். ஆனா இப்ப அதெல்லாம் சொல்லலை. காரணம், இந்த துருப்புக்களோட மல்லு கட்டணும்னா இதே அளவு துருப்புக்கள் வேணும் அந்த பகுதிக்கு மட்டும், இங்க இல்லை அப்படிங்கிறதா காரணம். ஏறக்குறைய 1 லட்சத்துக்கும் நிகரான துருப்பத்தான் அந்த பகுதிக்கு இறக்கி விட்டுருக்கார்கள். 70% தொற்றும் 1 லட்சத்துக்கு. அந்த ரேஷியோல தூக்கிட்டு வந்து விடும்போது ரஷ்யாவோட பலம் அப்படிங்கிறது கணிசமா அதிகரிச்சிருச்சு. ஒவ்வொரு பகுதியிலையும் அவர்களால் தாறுமாறான ஆட்களை இறக்கி விட முடியும் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சு காட்டியிருக்கார்கள். இதுல இன்னொரு ஒரு பெரிய முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, அதாவது அமெரிக்காவாலேயே தொடர்ந்து யுத்தம் நடக்குது. வீரர்களோட எண்ணிக்கையும் கூட்டுறாங்க, அவனுங்களுக்கான சப்ளைஸையும் உறுதிப்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு தயாராகிட்டார்கள் அப்படிங்கிறதா. இதை நம்மளும் வலுவா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது அமெரிக்கா உத்து பார்க்குது. முதல்ல அமெரிக்கா எப்படி பார்க்கும், பதிலுக்கு நான் ஆயுதம் தரேன் நீ வச்சு செய் அப்படிம்பாங்க பைடன் நிர்வாகம். ட்ரம்ப் நிர்வாகம் அப்படி கிடையாது. ட்ரம்ப் நிர்வாகம் கொண்டு போய் ஹவுதிக்கு எதிராக ஏமன்ல கொட்டுறதே நீ வேர் ஹவுஸை பூரா காலி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பெரிய பேச்சு ஓடுது. விரிவா இன்னொரு நாள் அதை பார்ப்போம். அப்படி இருக்கும்போது இந்த பகுதிக்கு அவர்கள் ஆயுதத்தை இறக்க போறதும் இல்லை. ரஷ்யா இறக்கக்கூடிய ஆயுதத்தோட அழகை பார்த்து ரசிச்சு திட்டங்களை மாத்தி தீட்டிக்கிட்டு இருக்கார்கள். எங்க இதே மாதிரி ஒரு கவுண்டர் பொசிஷன் அவர்கள் எங்கெல்லாம் திட்டமிடுறார்களோ அந்த பகுதியில் இறக்குறக்கு அப்படியே உல்டாவாயிருச்சுல. முதல்ல ரஷ்ய படைகள் தாக்கும், அதை சமாளிக்க அமெரிக்கா பெரிய அளவு உதவிகளை கொண்டு போய் கொடுக்கும். இப்ப ரஷ்ய படைகள் தாக்குறத அமெரிக்க படைகள் நோட் பண்ணி அவர்களோட வார் ஜோன்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்குதான் அடுத்தவனை நம்பி இறங்கவே கூடாது. தன்னோட பலத்துல ஒரு நாடு எவ்வளவு தூரம் நிக்குதோ அவ்வளவு தூரம் ஒரு சேஃப் ஜோனை கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே பஃபர் ஜோன், உலக அரசியல், நட்பு, எதிரி அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தூக்கி வச்சுக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க இந்த தியரிலாம் தேவையே இல்லை உக்ரைனுக்கும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும். ஜெலன்ஸ்கி விலை போனார். இன்னும் ஆழமாக போய் யதார்த்தமான உண்மையை பார்த்தோம் அப்படின்னா ஜெலன்ஸ்கியை கொண்டு வந்ததே அமெரிக்கா தானே. இந்த மாதிரி வச்சு செய்ய தான் கொண்டு வந்தாங்க, செஞ்சிட்டாங்க. நன்றி, வணக்கம்.